வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world.
பிரியாணியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க. நான் செய்யக்கூடிய இந்த பிரியாணியை 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க. கடாயில் நெய் சேர்த்து வறுத்த சேமியாவை 2 கப் எடுத்துருக்கிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா சேர்க்கணும். ஏற்கனவே வறுத்த சேமியான்றதுனால லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டா போதும். நெய் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்து பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கூடவே 4 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்குறேன். நல்ல பொன்னிறமாக வரது வரைக்கும் வெங்காயத்தை வதக்கி எடுக்கணும். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளியை நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். உப்பு தேவையான அளவு. தக்காளி நல்லா ஜூஸியாக வரது வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ தண்ணி சேர்த்துடலாம். 1 கப் சேமியாவுக்கு 1.25 கப் தண்ணி சரியாக இருக்கும். 2 கப் சேமியானால 2.5 கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். இனி மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். அந்த டைமில் இன்னொரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்து 4 முட்டையை உடச்சி ஊற்றி 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துட்டு பேனில் ஊற்றிட்டேன். முட்டை லேசாக வெந்ததும் இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு வந்ததும் அடுப்பு அணைச்சிருங்க. அதே சமயத்தில் கடாயில் தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. வறுத்து வச்சுருந்த 2 கப் சேமியாவையும் இதில் சேர்த்துட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் ஏதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா இப்போ சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருந்துச்சு, அதை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். மூடி போட்டுட்டேன். தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. ஏற்கனவே கிண்டி வச்சுருந்த முட்டை இது கூட சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு பதிலாக சிக்கன், மட்டன் கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துருக்குறேன். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு அணைச்சிட வேண்டியதுதான். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.